ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அழகான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு சைட் விசிட் நிறைய இருந்ததுனால நம்மளால பகலில் எடுக்க முடியல. இது ஒரு சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க. டோட்டலாக இங்கே ஒரு தேர்ட்டி வீடுங்க இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு இருக்குது, two bedroom, three bedroom, four bedroom, five bedroom எல்லா டிசைன்லேயும் வந்து வீடுங்க இருக்குங்க. நல்ல அழகழகான டிசைனில் பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடு தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு லேண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. சைட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு அடி ரோடு, சிமெண்ட் சிமெண்ட் ரோடு தாங்க இது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்கு. நல்ல ஒரு த்ரீ ஃபேஸ் இபி இருக்கு. நல்ல ஒரு எலிகன்ட் டிசைன்ல எல்லாவும் அழகழகான வந்து ஸ்டைலில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு அழகான வீடு தான். Two B H K, three B H K, four B H K, six B H K இருக்குங்க. ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியும் இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டியில். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதோட வீடியோஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இல்லை சேனலில் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில்.